வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் மரக்கறி விலையில் பாரிய மாற்றம். அர்ஜுனா எம்பியை கைது செய்ய உத்தரவு. பாடசாலைகளுக்கு மீண்டும் விடுமுறை அறிவிப்பு. அஸ்வெசும உதவி பெறுபவர்கள் மற்றும் பெறாதவர்களுக்கான தகவல். அடுத்த ஆண்டு முதல் பாடசாலை மாணவிகளுக்கு விசேட திட்டம். வெற்று எரிவாயு சிலிண்டர் கொள்வனவுக்கு அமைச்சரவை அனுமதி. வீட்டில் தனித்திருந்த மூதாட்டி கிணற்றிலிருந்து சடலமாக மீட்பு. நாரஹேன்பிட்டி பொருளாதார மத்திய நிலையத்தில் ஏனைய மரக்கறிகளை விட கறிமிளகாயின் விலை அதிகரித்து காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாரஹேன்பிட்டி பொருளாதார மத்திய நிலையத்தில் கறிமிளகாய் ஒரு கிலோகிராம் 1900 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இருப்பினும் நுவரேலியா, தம்புள்ளை மற்றும் கெப்பட்டிப்புல ஆகிய பொருளாதார மத்திய நிலையங்களில் கறிமிளகாய் ஒரு கிலோகிராம் 1000 முதல் 1200 ரூபாய் வரையில் விற்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நுவரேலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் இன்றைய நிலவரப்படி கறிமிளகாய் ஒரு கிலோகிராம் 1000 முதல் 1050 ரூபாய் வரையான விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் குடை மிளகாய் ஒரு கிலோகிராம் 1400 முதல் 1500 ரூபாய் வரையிலான விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. இதே நேரம் கோவா ஒரு கிலோ 220 முதல் 250 ரூபாவிற்கும், கேரட் ஒரு கிலோ 200 முதல் 230 ரூபாவிற்கும், பீட்ரூட் ஒரு கிலோ 350 முதல் 380 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக கூறப்படும் வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றில் முன்னிலையாக தவறியதால் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றில் இன்று வழக்கு இடம்பெற்ற நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெதிகுமார முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் வழக்கு விசாரணையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நீதிமன்றில் முன்னிலையாக இருக்கவில்லை. இதனை அடுத்து நீதவான் இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கு இன்று 23ஆம் திகதி முதல் 2026 ஜனவரி 4ஆம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு கல்வியாண்டின் முதலாம் தவணையின் முதல் கட்டத்திற்காக அனைத்து பாடசாலைகளுக்கும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் திகதி திங்கட்கிழமை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி 2025-12-09 அன்று வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி 2026ஆம் ஆண்டுக்கான முதலாம் தவணை செயற்படுத்தப்படும் எனவும் அறிவித்துள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கு 2025-12-23 முதல் 2026-1-4 வரையிலும், முஸ்லிம் பாடசாலைகளுக்கு 2025-12-27 முதல் 2026-1-4 வரையிலும் விடுமுறை வழங்கப்படும் என்று அமைச்சகம் கூறியுள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கான 2025 கல்வியாண்டை 2025 டிசம்பர் 22 திங்கட்கிழமையும், முஸ்லிம் பாடசாலைகளுக்கான 2025 கல்வியாண்டை டிசம்பர் 26 வெள்ளிக்கிழமையும் முடிக்க கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது. 2025-12-27 முதல் 2026-1-4 வரை முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறைகள் வழங்கப்பட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது தவணை 11/9/2025 திகதியிட்ட பாடசாலை தவணை அட்டவணை 2026 சுற்றறிக்கை எண் 30/2025 படி செயற்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ள பாடசாலை பரீட்சைகளின் திகதிகளில் எந்த மாற்றமும் இருக்காது என்று அமைச்சகம் மேலும் அறிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்தின் முதலாவது கட்டத்தின் கீழான தகவல் புதுப்பித்தல் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த தகவல் முதல்கட்ட தகவல் புதுப்பித்தல் செயற்பாடானது எதிர்வரும் 31ஆம் திகதியுடன் நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது சலுகைகளை பெறுபவர்கள் மற்றும் பெறாதவர்களின் தகவல்கள் புதுப்பிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலை மாணவிகளுக்கு சானிட்டரி நாப்கின்கள் வழங்க தேசிய திட்டம் 2026 முதல் நீடிக்கப்பட்டு விரிவுபடுத்தப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன் மூலம் 6ஆம் வகுப்புகளுக்கு மேலுள்ள 1 மில்லியனுக்கும் அதிகமான மாணவர்கள் பயனடைவார்கள் என்றும் பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான ஹருணி அமரசூரிய கூறியுள்ளார். கல்வி அமைச்சில் நடைபெற்ற மாணவிகளின் சுகாதாரம் குறித்து கலந்துரையாடலின் போதே அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கிராமப்புற மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பகுதிகளில் உள்ள மாணவிகளை இலக்காக கொண்டு 2024ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் இப்போது நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் உள்ளடக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சிக்காக அரசாங்கம் ரூபாய் 1.44 பில்லியனை ஒதுக்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுடைய மாணவிகள் சானிட்டரி நாப்கின்களை வாங்குவதற்காக ரூபாய் 1440 மதிப்புள்ள வருடாந்திர வவுச்சர் பெறுவார்கள். இது மாகாண கல்வி அலுவலகத்தின் மூலம் பள்ளிகளுக்கு விநியோகிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லிட்டோ எரிவாயு கம்பெனியினால் 2025 முதல் 2027 வரையான காலப்பகுதிகளுக்கான வெற்று LPG cylinder வகைகள் 4 கொள்வனவு செய்வதற்காக இலங்கை தர நிர்ணய கட்டளைகள் நிறுவனத்தில் பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களிடமிருந்து சர்வதேச போட்டி விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளன. இதற்காக மொத்தம் 4 விலை மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அவற்றை மதிப்பீடு செய்த பின்னர் உயர்மட்ட நிலையற் பெறுகை குழு முன்வைத்த பரிந்துரைகளின் அடிப்படையில் குறைந்தபட்ச விலையுடன் கணிசமான பதிலளிப்புகளை வழங்கிய நிறுவனங்களுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2.3 கிலோகிராம் சிலிண்டர் 1,20,000-உம், 5.0 கிலோகிராம் சிலிண்டர் 1,85,000-உம், 12.5 கிலோகிராம் சிலிண்டர் 4,50,000-உம், 37.5 கிலோகிராம் சிலிண்டர் 7,000-உம் என்ற அளவில் LPG சிலிண்டர்கள் விநியோகிக்கப்பட உள்ளன. இது தொடர்பில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவிற்குட்பட்ட திசவீரசிங்கம் சதுக்கம் பகுதியில் உள்ள கிணறொன்றிலிருந்து வயோதிப பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. திசவீரசிங்கம் சதுக்கம் 6ஆம் குறுக்கு வீதியில் உள்ள வீடொன்றில் தனிமையில் இருந்த 71 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஓய்வு பெற்ற ஆசிரியரான குறித்த பெண் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். வீட்டில் இருந்த பணிப்பெண் வெளியில் சென்று வீடு திரும்பிய நிலையில் அவரை காணாததால் தேடியுள்ளார். பின்னர் குறித்த பெண் கிணற்றினுள் சடலமாக இருப்பதைக் கண்டு ஏனையவர்களுக்கு தெரியப்படுத்திய நிலையில் இது தொடர்பில் மட்டக்களப்பு தலைமையக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடயவியல் பிரிவு போலீசார் மற்றும் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி நசீர் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு பணிப்புரை விடுத்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.